அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய பொழுது ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பூர நட்சத்திரம். பூரம் என்பது அம்பாளுடைய வளைகாப்பு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுடைய ஆலயத்தில் இன்றைய தினம் தேரோட்ட திருவிழா. அம்பாளுக்கு சூடி குடத்த சுடர்வழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்பாளுக்கு ஒரு விசேஷமான நாளாக இன்றைய பொழுது. ஆடி மாதத்தில் அம்பாளுடைய கோயிலில் இதுவும் சிறப்பு, வளைகாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்னென்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த வளையல் போட்டு அம்பாளுக்கு வளையல் போட்டு பார்ப்பது ஒரு கால சிறந்தது. வளையலை போட்டு அம்மா நான் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கேன், எனக்கு புத்திர பாக்கிய பலத்தை கொடு அப்படின்னு சொல்கிறது இன்றைய தையம். அதற்கு பிறகு உத்திர நட்சத்திரமானது வருகிறது. எப்போன்னா காலையில் ஒம்பது மணிலிருந்து ஒம்பது மூணுலிருந்து உத்திர நட்சத்திரம் வரைக்கும். என்னையா முத நாத்தே எல்லா நட்சத்திரம் வந்துட்டு போயிட்டு ஆடி புறமை இரவு தங்குவதற்கும் காலை தங்குவதற்கும் தான் இந்த பூர நட்சத்திரம் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருஷம் அமைந்துள்ளது. இன்றைய பொழுது ஒரு சிறப்பான பொழுதாக எல்லோருக்கும் அமையட்டும். இந்த பூர நட்சத்திரம் என்பது ஆடியில் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஏன்னா ஆண்டாள் வந்து சூடி கொடுத்த சுடரடியாக இருக்கும்போது மகாலட்சுமியாக காட்சி கொடுத்த காலகட்டங்களில் மகாவிஷ்ணு கேட்குறாராம், என்னுடைய என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கு அம்பாள் வழிபட்டு வர்றவாளுக்கு என்ன செய்யணும்னா, உன்னை நினச்சி வளையலை போட்டால் அவளுக்கு எல்லாத்துக்கும் வளை என்பது ஒரு பெண்ணுக்கு அழகானது. அழகை பார்ப்பது ஒரு சிறப்பு. அதுவும் பெண்கள் அழகாக அந்த அணிந்து கொள்வது ஒரு சிறப்பு. அதுவும் அந்த கண்ணாடி வளை அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயம். அதனால தான் சூடி கொடுத்த சுடர்வடியுடைய பிறந்த நாள் ஆடி பூரம் என்பது ஒரு விசேஷம். ஆண்டாளுடைய கோயிலில் சிறப்பாக இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் போனால் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த உத்தரம் என்பது யாருடைய நட்சத்திரம்? சூரியனுடைய நட்சத்திரம். அது ஒரு சிறப்பான நட்சத்திரம். அதே மாதிரி சந்திரன சந்திராஸ்தமம் யாருக்கு வருதுன்னு பார்த்தாச்சுன்னா பூரட்டா பூராடம் உத்திராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்கவாளுக்கு வரும். கொஞ்சம் இந்த நட்சத்திரத்துக்காரா இன்றைய பொழுது சந்திரனுடைய ஆதித்யம் இல்லாமல் இருப்பாள். அவளுக்கு எது செஞ்சாலும் இந்த சந்திரன் தான் அழகை கொடுக்கக்கூடியது. இந்த அழகை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய, அதுதான் சந்திராஸ்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
அதே போல இன்றைய பொழுது எல்லோருக்கும் சிறப்பாக அமையட்டும். நட்சத்திரத்தை பார்க்கும் பொழுது பூர நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அம்பாள் மிகவும் சிரித்த முகம் இருக்கக்கூடிய ஆடிப்பூரம் அழகை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அழகை எல்லோரும் அழகாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.